ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆரடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா.
சீராரும் பதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கணமும் அதில் சிறந்த தாவிடங்கள் திருநாளும் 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 அத்திசமும்.
தப்பு செஞ்சு திட்டு வாங்கினப்ப தப்பு செய்யாம நான் நடிக்கல.
மட்டமான ஜென்மம்.
Give respect, take respect, okay?
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறது.
சட்டை பையில் வைத்து நீ இன்னும் போகலையா அடி?
And thank you. Good morning to all the Bigg Boss crew.
I am Stephen from Canada. I don't know Tamil.
Okay, I have a doubt.
நெஞ்சில முளைச்சா
சரி, அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
ஒரு நர்ஸ், ஒரு நர்ஸ், டைரக்டர், ப்ரொடியூசர், ஸ்கிரீன் ரைட்டர் எல்லாமே தெரியுமா?
எல்லாரும் தெரியும். இவங்க தான் சொல்லணுமா?
ஜோலி, நீங்க சொல்லுங்க. நீங்க
சொன்னா நல்லா இருக்கும்.
பொறாம லைட்டா.
அதுல நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், அறிவுரை இருக்கும், சோகம் இருக்கும், நக்கல் இருக்கும், நையாண்டி இருக்கும், கோபம் இருக்கும், காதல் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஏய் ஏண்டா மொத்தமே 4 வரி தான் இருக்கு?
4 வரி தான், ஆனா கூட்டத்துல எழுதிருக்காரு அவரு.
கூட்டெழுத்தா? அதுடா கூட்டெழுத்து.
நான் படிச்சிருக்கல கூட்டெழுத்து. அந்த டீச்சர்ட்டா கேளுங்க.
அப்படிதான் எழுதிருப்பாங்க.
செந்தில் ஆண்டவர் அரசாங்கம் தேடி தேடி வருவோரெல்லாம் அரசாங்கம்.
யானை வரும் பின்னே.
இந்த 10 ரூபா சோப்பு வாங்கி கார்பரேஷன் பாத்ரூம் இருக்குல்ல, அங்க போய் குளிச்சிட்டு வா.
குளிச்சா எனக்கு ஜல்பு புடிச்சிரும். நான் வேணா மூஞ்சி கழுவிட்டு வரேன்.
ஆகா தாயி, அது போதும், போய் சீக்கிரம் வா.
மோகன் 30 நாள், ஆசி 60 நாள்.
எப்படி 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 எப்படி
பாக்குறேன். நீ விவசாயத்தை பத்தி பேசுனீலையா, உன்னைய நான் வச்சு காப்பாத்துறேன். என்கிட்ட 50 ஏக்கர் நல்லா இருக்கு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இந்த பழமொழி சொல்லும் பொழுது அந்த பழமொழி யாருக்கு பொருத்தமோ அவங்களுக்கு நீங்க சமர்ப்பிக்கலாம்.
முடிஞ்சது. பதினி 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 பதினி.